அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது ஆடி பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தாலி கயிறு மாற்றும் நேரம் என்ன, அதற்கான வழிபாடு முறைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சிறப்பான நாளாக இருக்கிறது. புதுமண தம்பதிகள் தங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் நேரம் மற்றும் வழிபாட்டு முறைகளை வாருங்கள் பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. கிராமப்புறங்களில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். நல்ல மழை பெய்து ஆறுகளில் குளம் குட்டை அனைத்தும் நிரம்பி அதாவது நதிகள் பெருக்கெடுத்து ஓடும் நாளாகும். இந்த நாளில்தான் ஆறுகளை வணங்கி மக்கள் புனிதமாக நீராடுவார்கள். அதுவும் காவிரி நதியும் இந்த பகுதிகளில் இக்கொண்டாட்டம் பிரசித்தி பெற்றதாகும். விவசாயிகள் புதுவெள்ள நீரை தொழுது தங்கள் உழவு பணிகளை தொடங்குவர். ஆடிப்பட்டம் தேடி விதை எனும் முதுமொழி இதில் இருந்துதான் தோன்றியது. இந்த தை மாதத்தில் கரும்பு போன்ற பயிர்களை இப்போது இந்த ஆடி மாதத்தில் விதைத்தால்தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் இந்த மாதத்தில் எதை விதைத்தாலும் தை மாதத்தில் அறுவடை செய்ய ஒரு முக்கியமான நாளாகும். அந்த ஆறு பாயும் கரையோ பகுதிகளில் மக்கள் பயன்பாட்டிற்காக படித்துறைகளில் அமைந்திருப்பார்கள். இந்த படித்துறைகள் பதினெட்டு படிகள் கொண்டதாக இருக்கும். மேலும் ஆடிப்பெருக்கென்று விரதம் இருந்து பரம்பொருள் இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. லட்சுமி தேவியை கண்டிப்பாக வழிபட்டவர்களுக்கு இன்றைய நாட்களில் நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். இப்படி ஆறுக்கென்றே சென்று ஆடிப்பெருக்கை கொண்டாட முடியாத மக்கள் கவலைப்பட வேண்டாம். ஆடி அதாவது ஆற்றுக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவரும் அவர்களது வீட்டிலேயே விதம் விதமாக சமைத்து பலகாரங்கள் செய்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு அலங்கரித்து காவிரி தாயை மனதார வணங்கி வைகையை தாமிரபரணியை மனதால் வணங்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளை கொண்டாட வேண்டும். இந்த வீட்டு பூஜை அறையில் சுத்தபத்தமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து முடித்துவிட்டு பெண்கள் அனைவரும் இன்றைய நாளை கொண்டாட வேண்டும். ஆடி பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் வழிபாட்டால் சிறந்த கணவர்கள் அமைவர் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கென்று புது மண பெண்கள் ஆடிப்பெருக்கென்று புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கை போடுவார்கள். தாலி பெருக்கு கொண்டாடப்படுகிறது. இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. திருமணமான பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபாடு நடத்துகிறார்கள். அதாவது அடுத்ததாக சிறந்த அதாவது ஆடிப்பெருக்கு எப்போது எப்போது அதனை தாலி கயிற்று மாற்றலாம் என்றால் சிறப்பு வாய்ந்த ஆடிப்பெருக்கு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட், அதாவது இன்று மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறது. விசாக நட்சத்திரமானது காலை ஏழு நா இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஒன்பது மணி ஐம்பது மணி வரை இருக்கிறது. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாற்றிக்கொள்ளலாம். மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை நல்ல நேரம் இருக்கிறது. ஆடிப்பெருக்கன்று காலை ஒன்பது மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள், அதாவது புதுமண தம்பதிகள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதுபோல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புதுமண தம்பதிகள் மதியம் பன்னிரண்டு மணிக்கு தாலி கயிறை மாற்றிக்கொள்வது சிறப்பம்சம் பொருந்தியது. இவ்வளவு சிறப்பம்சம் பொருந்திய இந்த நாட்களில் தாலி கயிறை மாற்றுவது சிறப்பாகும். ஆடிப்பெருக்கு நாள் நெருங்கி வந்ததால் இந்த நாள் மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தம்பதிகள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் நேரத்தை மிக முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனிதமாக நீராடி, அதுவும் காவிரி நதி பாயும் இடங்களில் கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி ஆடிப்பட்டம் தேடி விதை என கூறும் இந்த வேளையில் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் தாலியை பெருத்து வழிபடுபவர்கள் மிக சிறப்பம்சம் உணர்ந்தவர். முதலாவதாக தாலி தாலிக்கயிறை பிரித்து கொறுக்குவதற்கு முன் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டுதான் இன்றைய நாளில் இந்த வேலையான வேலையை செய்ய வேண்டும். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரியது. ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்கு என்பது மிக மிக விசேஷமான திருநாளாகும். ஆடி மாதம் முழுவதும் சாமி கும்பிடாவிட்டாலும் இந்த பதினெட்டாம் பெருக்கன்று கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். எல்லோராலும் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாடுதான் இந்த ஆடிப்பெருக்கு திருநாளாகும். அவ்வளவு சிறப்பித்து பெற்ற இந்த நாளில் மக்கள் புதுமண தம்பதிகள் அனைவரும் தாலி பிரித்து கயிறு கட்டுவார்கள். அன்றைய தினம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரை நவமி திதி இருக்கிறது. அதன் பிறகு தசமி ஆரம்பிக்கிறது. எனவே பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நேரம் நல்ல நேரமாகும். காலையில் பொதுவாக வழிபடக்கூடிய வழிபாடு இந்த ஆடி வழிபாடாகும். இந்த நாளில் என்னவெல்லாம் நாம் செய்கிறோமோ அதெல்லாம் பெருக்காக அமையும். அன்றைய தினம் எதை தொடங்கினாலும் அதை வெற்றி பெறும் என்பது ஐதீகம். பல ஆண்டுகளாக பல பேருக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் ஆடிப்பெருக்கு. புதிதாக எதையாவது வாங்க வேண்டுமோ என்றால் இந்த நாளில் வாங்கலாம். அன்றைய தினம் உப்பும் மஞ்சளும் வாங்கினால் போதும். கிணறு, மோட்டார், பைப் எதுவாக இருந்தாலும் அதற்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் பூ வைக்க வேண்டும். ஆறு இல்லாத இடத்தில் இருந்தால் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நோக்கி வைத்து அதில் மஞ்சள் தூள் மலர் சேர்த்து வழிபட இதில் வைத்து கொள்ளலாம். வாழைப்பழம், கொய்யா, மாம்பழம், நாவல் பழம் பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து வைக்கும் காப்பரிசியும் வைக்க வேண்டும். பிறகு வடை பாயாசம் செய்யும் முழக்கம் இருந்தால் அதை செய்து சுவாமிக்கு முன்பு வைக்கலாம். இவ்வாறு தெரிவிக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.